பாபநாசம் அரசு மருத்துவமனைக்கு 8,50,000 ரூபாய் மதிப்பீட்டில் மருத்துவ உபகரணங்களை மாநிலங்களவை உறுப்பினர் கல்யாணசுந்தரம் வழங்கினார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அரசு மருத்துவமனைக்கு கும்பகோணம் பரஸ்பர சகாய நிதி லிமிடெட் சமுதாய பொறுப்புணர்வு திட்டத்திலிருந்து 8,50,000 ரூபாய் மதிப்பீட்டில் மருத்துவ உபகரணங்களை கும்பகோணம் பரஸ்பர சகாய நிதி லிமிடெட் தலைவரும் மாநிலங்களவை உறுப்பினருமான கல்யாணசுந்தரம் மருத்துவமனை பயன்பாட்டிற்கு வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் பாபநாசம் அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் குமரவேல் மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள், பேரூராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றிய அலுவலக நிர்வாகிகள், திமுகவின் மாவட்ட, ஒன்றிய, பேரூர், ஊராட்சி கிளை கழக சார்பணி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
இந்த பெட்டு வந்து சாய்க்கிற மாதிரி எல்லா மருத்துவமனைக்கும் பாபநாசம் மட்டும் பாபநாசம், கவுத்தலம், ஐயம்பேட்டை, அது மாதிரி. ஆமாப்பா, அது மாதிரி அது இல்லை இது இல்லைன்னாரு. அந்த லிஸ்ட்டை எடுத்துருவாங்க என்னென்ன இல்லைன்னு. அவர் தயங்கி தயங்கி ஒரு முதல்ல ஒரு 3 லட்சத்துக்கு எழுதி கொடுத்தாரு, அப்புறம் 4 லட்சத்துக்கு எழுதி கொடுத்தாரு. அப்புறம் நீ இருக்கிறதெல்லாம் எழுதி கொடுப்பா, பயப்படாத, எவ்வளோ வேணும்னு எழுதி கொடு அப்படின்னா அப்புறம் 8.5 லட்சத்துக்கும் எழுதி கொடுத்தாரு. அப்படிப்பட்ட இன்றைக்கு நிலையிலே இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு தமிழக அரசுடைய தமிழக முதல்வர் செய்து கொண்டிருக்கிறார்கள்.